மண்ணில் மறைந்தபோது கோடி மக்கள் சிந்திய கண்ணீரே சாட்சி. இவ்வினிய தருணத்தில் அன்பில் நினைவு கூர்ந்து நம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இதயாஞ்சலி.
Welcome to Media Trending Talks. உதவும் உள்ளம் கொண்ட கேப்டன் ரசிகர்களின் உதவும் உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள். விஜயகாந்தோட ஆளுமையும் சரி, அவரோட அன்பான முகமும் சரி, கோபம் எல்லாமே அறிஞ்சது தான். அந்த வகையில் அவரை பாராட்டுற விதமாக சினிமா அவார்டு ஒன்று நம்ம துபாயில் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அந்நியார் போயிருந்தாங்க. அப்போ எல்லாருமே கொஞ்ச நேரம் மௌன அஞ்சலி செலுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபலங்கள் அவரை பற்றிய நிகழ்வுகளை, அவங்க மனதை பாதித்த சில விஷயங்களை நம்மளோட பகிர்ந்திருந்தாங்க. அது உங்களுக்காக.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கருணை உள்ளம், அதுதாங்க அது அவருடைய பெரிய ஸ்ட்ரென்த். அவருக்கு அவர் செஞ்சிருக்கக்கூடிய சேவைகள் எத்தனை இருந்தாலும் பசிச்சவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்றத ஒரு ஒரு தான தர்மம் செய்த அது ஒரு மிகப்பெரிய தான பிரபு அவர். அவர் இண்டஸ்ட்ரியில ஒரு கலைஞனா நம்மளோட இந்த காலத்துல நம்மளும் வாழ்ந்திருக்கோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெருமை. இன்னைக்கு வந்து சைமா இவ்வளவு பெரிய அரங்கத்துல அவங்க சாரை நினைத்து ம- நன்றி கூறும் இந்த நாளையும் அவரை நினைவு கூறும் இந்த நாளையுமே ஒரு சிறப்பான இந்த துபாய் நிகழ்ச்சியிலே நடக்கக்கூடிய மிக அற்புதமான விஷயமா நான் பார்க்கறேன். நன்றி சைமா. அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய அன்பும் இன்னும் மேல இருந்து நமக்கு இருக்கும் அப்படின்றதுல எந்தவித டவுட்டும் கிடையாது. Always we love you sir, love you புரட்சி கலைஞர்.
vijayakanth sir பற்றி சொல்லணுன்னா, அவர் என்னோட ஒரு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ராவுத்தர் ஃபிலிம்ஸில் முத்தண்ணான்னு ஒரு படம் ஒரு ஃபிலிம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. அப்போலேருந்து எனக்கு ரொம்ப ஒரு நெ- நெருங்கிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவரோட. Is a very nice person. ரொம்ப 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 நல்ல ப- மனுஷனை. ஆஹ் நான் கல்யாணத்துக்கு அப்புறம் என் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் பிக்சர் வந்து என் ஒய்ஃபை வந்து தமிழ்நாட்டில் சென்னைக்கு வரும்போது I took her for vijayakanth sir film, the first film. And whichever எந்த ஃபீல்டில் போனாலும் ஒரு நல்ல மனசோட போவார். அந்த நல்ல மனசு தான் எப்பயும் அவருக்கு டாப்பில் நிறுத்த ஒரு ஒரு வாய்ப்பு இருந்தது. So I don't say that I miss him because he's not gone anywhere. He's always in our heart. He will be always in our heart and K சொல்றதுக்கு இஷ்டப்படுறேன். Thank you madam. Sorry, and will always be there for you. Thank you.
அவருக்கு இந்த ஒரு விருது வழங்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இன்னும் அவர் இறந்தும் பல விருதுகளை பெறுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு தருணத்துல வந்து அவார்டு வாங்குவேன் அப்படின்னு நிச்சயமா என் கனவுல கூட நான் என்னைக்கும் நினைச்சது கிடையாது. எப்போ துபாய்க்கு நான் வந்தாலும் கேப்டன் கூட தான் வந்திருக்கேன். கேப்டன் இல்லாமல் நான் துபாய்க்கு வர்றது உண்மையிலேயே எனக்கு ஒரு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தி இருந்தாலும், கேப்டனுக்காக சைமா கொடுத்த இந்த மிகப்பெரிய விருது கேப்டனுக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் விருதை நான் சமர்ப்பிக்கிறேன். இங்க கேப்டனுக்காக வந்து ஸ்டேஜில் கேப்டனுக்கு அந்த ஆனர் பண்ண அனைத்து கலைஞர்களுக்கும் சகோதரர்களுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
கேப்டனுக்கு கடைசியாக நான் கூப்பிட்டு வந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக துபாய் தான். ஸோ துபாய்க்குள்ள நான் வரும்போதே பல நினைவுகள் கேப்டனோட நான் வந்த அந்த தருணங்கள் ஒன்று ஒன்றும் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. கேப்டன் மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்து தெய்வமாக இன்னைக்கு எல்லார் மத்தியிலும் என்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கார். அந்த தைரியம், அந்த நம்பிக்கை தான் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக கேப்டன் வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருப்பார், வாழ்ந்து கொண்டே இருப்பார் மக்களுக்காக அப்படின்றத இந்த நேரத்துல நான் சொல்லி, என்றைக்கும் நமக்கு தெய்வமாக கூட இருந்து நம்மளை வழி நடத்துவார் என்ற ஒரு உறுதியோட கேப்டனுக்காக கொடுத்த ஒட்டுமொத்த சைமா குழுவுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, கேப்டன் எப்பொழுதுமே சொல்வது போல, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கூறி, கேப்டன் புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு நல்ல ஒரு மனிதரோட நிகழ்வுகளை பதிவிடுறதுல மிகவும் பெருமைப்படுறேன். விஜயகாந்தோட வேறு ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரியும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.